இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீன் அவர்கள் புகழஞ்சலி செலுத்துவார்கள் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய எல்லாமல்ல இறைவனின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன் உலக பொருளாதார மேதை முன்னாள் இந்திய பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுடைய மறைவை குறித்தும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மிக பெரும் தலைவராக விளங்கிய அண்ணன் யுவி கே எஸ் இளங்கோவன் அவர்களுடைய மறைவு குறித்தும் புகழஞ்சி செலுத்துவதற்காக அதோடு சேர்ந்து படத்திறப்புகளும் செய்கிற இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அருமை சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே முன்னிலை வைக்கிற ராஜேஷ்குமார் ஐயா அவர்களே தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய பொறுப்பாளர் டாக்டர் குமார் அவர்களே அகில இந்திய காங்கிரசுடைய செயலாளர் சூரஜ் ஹெக்டே அவர்களே முன்னாள் மத்திய அமைச்சரும் காங்கிரஸ் பேரியத்தினுடைய சிந்தாத சிந்தாந்த தெளிவுரையாளருமாகிய ஐயா சிதம்பரம் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய முழுவதும் தலைவர்களே எனக்கு முன்பு உரையாற்றி இங்கே சிறப்பித்து அமர்ந்திருக்கிற சகோதரர் தொல் திருமாவளன் அவர்கள் அருமை சகோதரர் அப்துல் சமத் அவர்கள் அருமை சகோதரர் ஈஸ்வரன் அவர்கள் அருமை சகோதரர் அதியமான் அவர்கள் அம்மாசி அவர்கள் மற்றும் இந்த கூட்டத்திலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்திய கூட்டணியினுடைய மதியாரைக்குரிய தலைவர்கள் படத்திறப்பை சிறப்பாக செய்துவிட்டு உரையாற்றி சென்றிருக்கிற மாண்புமிகு தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் உள்ளிட்ட பலம் தலைவர்கள் சிறப்பாக கூடியிருக்கிற பெரியோர்கள் அருமை தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் முதலில் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படத்திறப்பு நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஏற்பாடு செய்து என்னையும் இந்தியன் முஸ்லீம் லீகின் சார்பில் பங்கேற்குமாறு செய்ததற்கு அவருக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் எனது நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கு உரையாற்றிய பெருமக்கள் திரை பெயரும் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை பற்றியும் அண்ணன் இ இளங்கோவன் அவர்களைப் பற்றியும் நிறைய பல செய்திகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறார் அவற்றையெல்லாம் நானும் மீண்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பத்தாண்டு காலம் இந்தியாவை ஆண்ட அந்த காலத்திலேதான் இந்தியாவுடைய பொருளாதாரத்திற்கு ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டது அதனை நடைமுறைப்படுத்தியவர் இங்கே ஐயா சிதம்பரனார் இங்கே அமர்ந்திருக்கிறார் மன்மோகன் சிங் அவர்கள் பத்தாண்டு கால ஆட்சியில் நடந்த அத்தனை திட்டங்களை நடைமுறைப்படுத்தியவர் தான் இங்கே அமர்ந்திருக்கிறார் ஆனால் மன்மோகன் சிங் அவர்கள் பத்தாண்டு காலத்துக்கு முன்பே நரசிம்மராவ் காலத்திலும் சரி அதற்கு முன்பு ராஜீவ் காந்தி காலத்திலும் சரி அதற்கு முன்பு இந்திரா காந்தி காலத்திலும் சரி அவருடைய பொருளாதார அறிவுரைகள் அவ்வப்போது காங்கிரஸ் ஆட்சிக்கு கொடுக்கப்பட்டு வந்தது என்பதுதான் வரலாறு ஏதோ புதிதாக வந்து ஆட்சியிலே அமர்ந்து விட்டதாக சில பேர் சொல்லுவது வரலாற்று பிழையா தொடர்ந்து உலக பிரசித்தி பெற்ற பொருளாதார நிபுணாக இருந்த அவர் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அத்துணை தலைவர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் தனது கருத்தை சொல்லி அனுபவத்தை சொல்லி ஆலோசனை சொல்லி வந்திருக்கிறார் என்றுதான் அவர் வரலாற்றிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார் அவர் செய்த சாதனைகளை பற்றியெல்லாம் இங்கே அடுக்கடுக்காக மாண்பு முதல்வர்களும் இங்கு சொல்லி போயிருக்கிறார் மன்மோகன் சிங் அவருடைய ஆட்சியின் போதுதான் முதல் முறையாக இந்திய ஆட்சியில் வரலாற்றில் மத்திய அரசிலே சிறுபான்மை மக்களுக்காக வேண்டி ஒரு அமைச்சரகம் உருவாகியது அதற்கு முன்பு கிடையாது அவருடைய ஆட்சியில் வந்தது மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டிஸ் மைனாரிட்டி அஃபேர்ஸ் இது உருவானது அவர் காலத்திலே தான் நாங்கள் அந்த நேரத்தில் இருபத்தி ஏழு முஸ்லிம் எம்பிகள் இருந்தோம் ஹைதராபாத் எம்பி ஓவைசி அவருடைய இல்லத்தில இருபத்தி ஏழு பேரும் கூடி இடத்திலே கோரிக்கை வைப்போம் என்று சொல்லிவிட்டு தேதி வாங்கி கொண்டு போனோம் அப்படி போய் வருடத்திலே நாங்கள் வைத்த கோரிக்கை என்ன என்று சொன்ன இந்தியா ஆட்சியாளரிடத்திலே அரசிடத்திலே எல்லா சமுதாயங்களுக்கும் எல்லா துறைகளுக்கும் அமைச்சகம் இருக்கின்றது ஆனால் சிறுபான்மை மக்களுக்கான ஒரு அமைச்சகம் இல்லையே இதனை நீங்கள் செய்ய வேண்டுமே என்று அரை மணி நேரம் அவரிடத்திலே விளக்கி சொன்ன பொழுது அதனை கேட்டுக்கொண்டு அந்த கோரிக்கையுடைய உண்மையை புரிந்து கொண்டு உடனே அவர் சொன்னார் விரைவில் செய்வோம் என்று சொல்லிவிட்டு அடுத்த வாரமே இந்திய அரசியலிலே பாராளுமன்றத்திலே அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை மினிஸ்ட்ரி ஆஃப் மைனார்டி அஃபேர்ஸ் என்பதை அறிவித்து அதனுடைய அமைச்சராக மாறாட்டிய அப்துல் ரஹ்மான் அந்த நியமித்தார் இதை ஏன் இங்கு சொல்லு என்று சொன்னால் சிறுபான்மை சிறுபான்மை என்று அரசியல் சாசனத்திலே பல இடங்கள் இருந்தாலும் அரசியல் சாசனத்திலே உள்ள பல்வேறு அமைப்புகளுக்கு மத்தியிலே அமைச்சரகம் இருக்கிற இருந்தாலும் சரி ஆனால் இந்த சிறுபான்மை சமுதாய மக்களுக்கான ஒரு அமைச்சரவை அவர் காலம் வர இல்லை அதற்கு பிறகுதான் இன்று இருக்கிறது அவருடைய ஆட்சி கூட்டணி மந்திரி பாராளுமன்றத்தில் நூத்தி நாற்பத்தி காங்கிரஸ் எம்பிகள் நூத்தி முப்பத்தி எட்டு பிஜேபி எம்பிகள் மற்றவர்கள் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் அதனாலே கூட்டணி அமைந்தது யூபிஏ என்கிற அமைப்பு வந்தது அதில்தான் எல்லா மாநிலங்களை சேர்ந்தவர்களும் அமைச்சரானார்கள் அப்படி அமைச்சரானவர்கள் அத்தனை பேரும் இந்திய அரசிலே உள்ள சிஸ்டத்தை கூட்டாட்சி தத்துவத்தை மிக சிறப்பாக நிலைநிறுத்தக்கூடிய ஆட்சியாகத்தான் இருந்தது ஐந்தாண்டு காலம் முதல் ஐந்தாண்டு காலத்திலே இந்திய அரசு அதுவரை இல்லாத அளவுக்கு ஏன் இனியும் வருங்காலத்திற்கு அறிவுரை கூறக்கூடிய பாடத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் இருந்தது அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஆட்சியை முதல் ஆண்டு காலத்திலே நடத்தி அது தொடர்ந்து அடுத்த ஐந்து ஆண்டு காலத்தில் நடத்திய பெருமை அவருக்கு உரியது அவருடைய பொருளாதாரத்தில் இந்தியாவிலே உள்ள பொருளாதாரத்தை மாற்றுவதில் அடிக்கடி அவர் சொன்னது இந்தியா இந்த மாபெரிய நாட்டில் இருந்து எக்ஸ்போர்ட் என்பதை விரிவுபடுத்த வேண்டும் என்று தான் சொன்னார் அவருடைய பொருளாதாரத்தினுடைய மூல கொள்கை என்ன சொன்னா இந்திய மக்கள் உற்பத்தி செய்து உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி விடுவோமானால் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது உலக அளவுக்கு ஓங்கி வளர்ந்துவிடும் என்ற அடிப்படையிலே தான் அவருடைய பொருளாதார திட்டங்கள் ஒவ்வொன்றும் இருந்தது உலக அளவிலே அவர் சொன்னது உலகிலே உள்ள டெவலப்டு கண்ட்ரிஸ் வளர்ந்த நாடுகள் இருக்கின்றன வளர்கிட நாடுகள் இருக்கின்றன வளர்ந்த நாடுகளிலே உள்ளவர்கள் தங்களுடைய ஜிடிபி வருமானத்தில் ஒரே ஒரு சதவீதத்தை கொடுத்தால் இந்த டெவலப்பிங் கண்ட்ரிஸ் எல்லாம் முன்னுக்கு வந்துவிடும் என்று சொன்னவர் மன்மோகன் சிங் உலகத்திலே உள்ள வளர்ந்த நாடுகள் டெவலப்டு கண்ட்ரீஸ் டெவலப்பிங் கண்ட்ரீஸாக வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகளுக்கு ஒரு சதவீதம் தங்களுடைய வருமானத்திலிருந்து கொடுக்க ஆரம்பித்து விடுவார்களே ஆனால் உலக சோ சகோதர உலக நிதியையே நிலைமையையே மாற்றி வைத்து விடலாம் என்று சொன்னார் ஆனால் அன்று நாட்டீவன் ஒன்று முது சதவீதம் கூட இல்லை பாயிண்ட் பாயிண்ட்டு ஒரு சதவீதம் இருந்தது என்றுதான் வரலாறு சொல்லுகிறது அந்த திட்டம் இன்றும் இருக்கிறது மன்மோகன் சிங் போட்ட அறிவித்த அந்த அற்புதமான திட்டம் உலகத்தின் முன் மின்னு இருக்கிறது அப்படி அந்த திட்டம் நடைமுறைக்கு வருமானால் உலகத்திலே உள்ள ஏழை எளிய நாடுகளில் எல்லாம் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும் என்பதிலே எந்த சந்தேகமில்லை உலகத்திற்காக இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலக மக்களுக்காக சிந்தித்த மாபெரிய ஒரு நிபுணர் பொருளாதார வல்லுனர் அந்த மாபெரிய தலைவர் தான் மன்மோகன் சிங் அவர்களை நாங்கள் பார்க்கிற நேரத்தில் எல்லாம் சிஸ்திரி அக்கால் என்று சொல்லி உள்ளே நுழைவோம் சீக்கியர்கள் ஒருவருக்கொருவர் சலாம் சொல்லுகிற போது வணக்கம் என்று நாம் சொல்லுவதை போல சிஸ்திரி அக்கால் என்று சொல்லிக்கொண்டு கொண்டு உள்ளே போகும்போது போது மகிழ்ந்து கொண்டே எங்களை வரவேற்பார் நிறைய நான் சொல்ல வேண்டும் ஆனால் ஒன்றை நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன் தமிழ்நாட்டுக்கு சமுத்திர திட்டம் அறிவிக்கப் போகிறார்கள் அறிவிப்பை டி ஆர் பால் அவர்கள் பாராளுமன்றத்தில் போகிறார் பிரசன்ட் பண்ண போகிறார் அந்த நேரத்தில் ஐயா அவர்களும் இருந்தார்கள் என்று நினைக்கிறேன் பாலு அவர்கள் திட்டத்தை பாராளுமன்றத்தில் முன்மொழிகிற நேரத்தில் ஆரம்பித்த நேரத்தில் பிஜேபியை சேர்ந்த ரெண்டு மூணு எம்பிகள் இங்கிருந்த ஓடி வந்து அவரை சுற்றி கொண்டு அவர் கையிலே வைத்திருந்த பேப்பரை கிழிப்பதற்கான முயற்சி பண்ணி கொண்டிருந்தார் அந்த நேரத்தில் பழனி மாணிக்கம் எம்பி ஏழட்ட இடங்க தள்ளி இருந்தவர் எப்படி பாய்ந்து வந்தாரோ தெரியவில்லை ஓடி வந்து இடத்திலே உள்ள அந்த காகிதத்தை அறிக்கையை அவர்கள் கிழிப்பதற்கு முன்பாக அவர் பிடிங்கிக் கொண்டார் பிடிங்கிக் கொண்டு டிஆர் பாலத்திலே கொடுத்தார் பிறகுதான் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார்கள் இந்த சேது சமுத்திர திட்டத்தின் அடிப்படை என்ன என்று சொன்னா மன்மோகன் சிங் அவர்களுடைய அடிப்படையான கொள்கை இந்தியா எக்ஸ்போர்ட் ஆக செய்யக்கூடிய நாடாக மாற வேண்டும் என்பதை அது சரியான நேரத்தில் அந்த திட்டம் தூரப்பட்டது அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்குமானால் சோழமண்ட கடற்கரையிலே பதினெட்டு துறைமுகங்கள் ஹார்பர்ஸ் ஒரு காலத்திலே இந்திய வரலாற்றிலே பதினெட்டு துறைமுகங்கள் இருந்து அந்த பதினெட்டு துறைமுகங்களில் இருந்து ஏற்றுமதியான பொருள்கள் உலகமெல்லாம் போயிற்று இந்தியாவுடைய பொருள் வளம் இந்த தமிழகத்திலே உள்ள பதினெட்டு கடற்கரை பட்டினங்களிலிருந்து ஏற்றுமதியான பொருள்களை கொண்டுதான் இந்தியா வளர்ச்சி பெற்றது என்று வரலாற்றை நாம் படிக்கிறோம் அப்படி அந்த புதிய வரலாறு பழைய வரலாறு புதிய வரலாறாக திரும்ப வேண்டும் இந்தியா பொருளாதாரத்திலே விளங்க வேண்டும் உலகத்திற்கு வழிகாட்ட வேண்டும் என்ற பல்வேறு திட்டங்களை எல்லாம் உள்ளடக்கித்தான் அவர் ஆட்சியிலே ஒவ்வொரு திட்டத்தை போட்டு நடைமுறைப்படுத்தினார் அவர் செய்த அந்த அற்புதமான திட்டங்கள் நடைமுறைப்படுத்திய காரணத்தினாலே தான் இன்றும் அது பேசப்படக்கூடியதாக நாளைக்கும் அது பின்பற்றப்படக்கூடியதாக இருக்கின்றன என்பதை நினைவுபடுத்தி அவருடைய நினைவை போற்றக்கூடிய வகையிலும் அண்ணன் இவி கேஸ் இளங்கோவன் ஐயாவர்களுடைய நினைவை போற்றக்கூடிய வகையிலும் இளங்கோவன் அவர்கள் ஈரோட்டிலே உள்ள முஸ்லீம் சமுதாயத்துடைய ஒரு குடும்ப நண்பராக மட்டுமல்ல உறவினராகவே இருந்தவர் பெரியாரும் ஈரோடு முதலாளி அப்து சமது சாஹிப் அவர்களும் ஒரே குடும்பத்தில் இருந்தவரை போல அந்த குடும்பத்தைச் சேர்ந்த இவி இளங்கோவன் அவர்கள் ஈரோட்டிலே உள்ள முஸ்லிம் சமுதாயத்துடைய உறவினராகவே குடும்ப நண்பராகவே குடும்பத்தில் ஒருவராகவே இருந்து மத நல்லிணக்கத்தை நிலைநாட்டிய பெருமை அவர் உடையது அவர் நினைவை போற்றக்கூடிய வகையிலும் இன்று நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது இறுதியாக ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன் இன்று அவர்களுடைய நினைவை போற்றி புகழஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறோம் இன்றோடு இது நிறைபடுவது கூடாது என்பது எனது தாழ்மையான கருத்து இது ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய நாட்கள் மறைந்த இந்த நாளில் எந்த நாளில் அவர் மறைந்தாரோ அன்றைய தினம் அவர் பேரால் ஒரு அற்புதமான சொற்பொழிவுகளை ஏற்பாடு செய்து மெமரபிள் சொற்பொழிவுகளை அறிஞர்களை கொண்டு ஏற்பாடு செய்து தொடர்ந்து அது நடக்க வேண்டும் காங்கிரஸ் கட்சியுடைய பிரச்சாரம் அதன் மூலம்தான் செல்ல வேண்டும் இன்று தேவை இந்தியாவுக்கு ஆதி காலத்திலே காங்கிரஸ்கார எப்படி பிரச்சாரம் செய்தார்களோ எத நல்லிணக்கத்தை நிலைநாட்டினார்களோ எந்த பெடரலிசத்தை வற்புறுத்தினார்களோ எந்த ஜனநாயகத்தை உயிர்ப்பித்தார்களோ எந்த மொழிக் கொள்கையை அவர்கள் வளர்த்தார்களோ இந்திய நாடு எல்லோருக்கும் உரிய நாடு வேற்றுமையில் ஒன்று கொண்டு போடக்கூடிய நாடு வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய நாடு யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்பதை பெருமைப்படுத்தக்கூடிய இந்த அடிப்படையான தத்துவங்களை கொள்கைகளை காங்கிரஸ் கட்சி எப்பொழுதும் பின்பற்றி வந்திருக்கிறது அது இந்த காலத்திலும் ராஜீவ் காந்தி காலத்திலும் அது பின்பற்றி வருங்காலத்திலும் இந்திய மக்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இப்படிப்பட்ட பெருந்தலைவர்களின் மறைவு நாளையெல்லாம் நினைவு நாளாக மட்டும் கொண்டாடி விடாமல் அன்றைய தினத்திலே காங்கிரசுடைய வரலாற்றே எடுத்துச் சொல்லக்கூடிய விழாக்களாகவும் ஏற்பாடு செய்வது மிகச்சிறந்ததாக இருக்கும் என்ற ஒரு பணிவான வேண்டுகோளை வைத்து உள்ள இறைவனுடைய பேருளை கொண்டு அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் அவர்கள் செய்த ஒவ்வொரு காரியமும் இந்த நாட்டு மக்கள் எல்லோரும் ஏற்று பாராட்டக்கூடிய அளவுக்கு வருங்காலம் சொல்லும் சொல்லும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் சலாம் புகழஞ்சி அஞ்சலி கூட்டத்தின் அடுத்த கட்டமாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் இ ஈஸ்வரன் அவர்கள்